சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்ப்போம்.
எப்பொழுதுமே ஒரு கணக்கை போட்டால் சரியான கணக்கைத்தான் நாங்கள் போடுவோமே தவிர தப்பு கணக்கு போடுகிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. கூட்டல் கழித்தல் அறியாமல் இருக்கலாம், பிளஸ் எல்லாம் மைனஸ் ஆகும் என்கின்றார். அது எந்த விதத்தில்? திரைத்துறையிலே வேண்டும் என்று சொன்னால் பெரிய ஹீரோ, பெரிய ஹீரோயின், பெரிய டைரக்டர், பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய ஒளிப்பதிவாளர், இன்னும் சக நடிகர்கள்லாம் பெரிய நடிகர்கள் நடித்து எல்லா பிளஸும் இருக்கக்கூடிய ஒரு படம் பிளாப் ஆகும். ஆனால் அரசியலிலே எந்த பிளஸும் மைனஸ் ஆவதற்கான வாய்ப்பே கிடையாது. பிளஸோடு பிளஸ் சேருகிற போது அங்கே எண்ணிக்கை கூடுமே தவிர அங்கே குறைவதற்கான வாய்ப்பு ஒன்றுமே கிடையாது. எனவே பிளஸை மைனஸ் ஆக்கி காட்டுகிற வல்லமை அவருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. இருக்கு இது இது வந்து இது கணக்கு வந்து யாரும் மாற்ற முடியாத கணக்கு. பிளஸை மைனஸாக மாற்றுவோம் என்று சொல்லுவது யாராலும் முடியாத ஒரு கணக்கு. வேண்டுமென்றால் கடன் வாங்கி கணக்கு போட்டிருக்கிறவர்களாக இருந்தால் சொல்லலாம். இங்கு நாங்கள் கடன் வாங்கி கணக்கு போடுபவர்கள் எங்கள் சொந்த கணக்கை வைத்து போடுகின்றவர்.
திருமாவளவனுக்கு பிரஷர் இருக்குன்னு சொல்றாரு விஜய். ஆனா எங்களோட வரதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி அவர் போனியே சொல்லியிருக்காரு.
அவருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்காரே தவிர, அவருக்கு உண்மையிலே விருப்பம் இருந்தால் நேற்றைய தினம் போயிருப்பார். அவருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதானே தவிர வேறு ஒன்றும் அல்ல. அவருடைய விருப்பம் அதை சொல்லியிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் தெளிவாக சொல்லிவிட்டார், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே தான் இருக்கிறேன்.
ஆதவ் அர்ஜுனா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஏன் அப்புறம் கட்சியை நீக்க போறீங்க அவர் கேள்வி இருக்குல்ல. அவர் தான் அவர் மன்னர் மன்னராட்சிங்கிறாரு, குடும்ப ஆட்சிங்கிறாரு. இனிமே
அது அவங்க கட்சிக்குள்ள சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய முடிவு. இதை பற்றி நாங்கள் வெளியே இருந்து எதுவும் அந்த கட்சிக்கு ஆலோசனை சொல்ல முடியாது.
இல்ல, ஆலோசனை சொல்ல வேணாம் சார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மன்னராட்சியை வந்து ஒழிக்கணும், ஒரு குடும்பம் ஒரு ஒரு ஒருத்தர் மட்டுமே ஆட்சி செய்யறதுக்கான இது
நாங்கள் மன்னராட்சி நடத்தவில்லை, ஜனநாயக ஆட்சி தான் நடத்துகிறோம். எங்களிடத்துல வந்து வாரிசு அரசியல் கிடையாது, உழைப்பாலே தான் வந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்ட தலைவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய உழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருக்கு துணை முதலமைச்சர் தர வேண்டும் என்று போராடி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தொண்டன் பெற்று தந்த பல பொறுப்பு துணை முதலமைச்சர் பொறுப்பே தவிர வாரிசு என்கிற அடிப்படையில் அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வரவில்லை.
இல்ல உதயநிதி பேசியிருக்காரு, சினிமா செய்திக்கு நான் பதில் சொல்றதுன்னு சொல்லி விஜய்க்கு பதில் சொல்லியிருக்காரு.
ரொம்ப காலமா
சினிமா செய்திகளுக்கு நான் பதில் சொல்றதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா உதயநிதி சினிமா துறையில வந்திருக்காரு.
சினிமா செய்திகளுக்கு தானே பதில் சொல்வதில்லை என்று சொல்லியிருக்கிறார்.
விஜய் வந்து திரைப்பட நடிகர் அப்படின்னு சொல்றாரு.
அல்லைங்க, சினிமா செய்திகளுக்கு என்பது வேறு, சினிமா அரசியல் என்பது வேறு. எனவே சினிமா செய்திகளுக்கு பதில் சொல்வதில்லை என்று சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான். அரசியல்ல வந்து யாரும் எந்த நேரத்திலும் யாருக்கும் பதில் சொல்லலாம், அதுக்கு தகுந்த நேரம் வர வேண்டும். இன்றைக்கு விஜய் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாரா என்றால் இல்லை என்கிறது தான் எங்களுடைய கணக்கு. எனவே நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை.
வேங்கைவயல் சார், வேங்கை
இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் வாக்கு வங்கி இருக்கு. இதை வச்சுட்டு பெரிய கட்சின்னு சொல்றாங்க, அது எப்படி சொல்ல முடியும்?
இன்றைக்கு கணக்கு புள்ளி விவரப்படி நாற்பத்தி எட்டு சதவீதம் அளவுக்கு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம்.
வேங்கை விவகாரத்துல
முதல்வராக யாரும் பறக்க போறதில்லை. ஆனா கருத்தியல் தலைவர் தான் முதல்வர் ஆகணும்னு அதை நான் சொல்றேன்.
எங்களுடைய தலைவர் வந்து திராவிட மாடலை முன்னெடுத்து செல்கிற கருத்தியல்
சார், வேங்க வயல் விவகாரத்தில்
வேங்கை விவகாரத்துல ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல. வேங்கை விவகாரத்துல தமிழக ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல அப்படின்னு அவர் விஜய் வந்து சொல்றாரு. அந்த
நீதியரசர் சத்யநாராயண கமிஷனே நாங்க நியமிச்சிட்டோம். அவரும் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காரு. நீங்க எல்லாம் இங்கதான் இருக்கீங்க.
இல்ல சார், ஏன் இவ்வளவு காலதாமதம் ஆகுது?
இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் ஏன் அந்த குற்றவாளிகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத
என்ன டிஎன்ஏ டெஸ்ட் கண்டு வச்சு பார்த்துட்டோம். எல்லா டெஸ்ட்டும் வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அரசாங்கம் முறைப்படி பய அங்க பணியாற்றி கொண்டிருக்கிறது.
சார், அது எவ்வளவு காலம் சார் ஆகும்?
யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
இல்ல சார், எவ்வளவு காலம் சார் நிர்ணயம் பண்ண முடியாது?
கால நிர்ணயங்கிறது கிடையாது. யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் திமுகவுக்கு என்ன இருக்கு? அங்க யாரையும் நாங்க காப்பாற்ற வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது.
ஆதவ் பேசும்போது ஒரு எம்எல்ஏ ஒரு மந்திரி நான் தான் இது வரைக்கும் அந்த பிரச்சனைகள் வந்து முடிவு பெறாம இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
சார், கூடுதலா வந்து கூடுதலா
எந்த எம்எல்ஏ எந்த மந்திரி வந்து
நிச்சயமாக கிடையவே கிடையாது. எந்த எம்எல்ஏவோ எந்த அமைச்சரோ அதுல நிச்சயமாக குறுக்கீடு செய்யவில்லை. அங்க வந்து ஜாதி அரசியலை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏதாவது கற்பனை பண்ணி கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. அங்கு எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து சத்யநாராயணா நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, அவரும் வந்து விசாரணை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். எல்லா நடவடிக்கையும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்கோம்.
ரெண்டு வருஷமா நம்ம வந்து குற்றவாளிகள் அதான் ரெண்டு வருஷமா குற்றவாளிகள்
அது மேட்ச் ஆகல சார். நீங்களும் தான் பாக்குறீங்க. நாங்க வந்து
இல்ல சார், எப்ப சார் மேட்ச் ஆகும்
ஏற்கனவே
எல்லா டெஸ்டும் எல்லா டெஸ்டும் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சார்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இனிமே அந்த ஊரு பூரா டெஸ்ட் பண்ணி அடுத்த கட்டம் பார்க்கணும். அதையும் வேண்டுமென்றாலும் செய்வோம்.
அதையே சிபிஐக்கு அதையே நம்ம வந்து சிபிஐக்கு மாற்றக்கூடாது.
சார், தமிழக அரசியல்ல புதுசா அந்த அரசியல் கட்சிகள் உருவாகுமா சார்? தமிழக அரசியல்ல வர்ற எலெக்ஷனுக்குள்ள வந்து ஏதோ புதுசா அரசியல் கட்சி வர வாய்ப்பு
எந்த அரசியல் கட்சியும் புதுசா வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஆதரவாக அறிவு கூட இல்லையான்னு உதயநிதி கேட்டிருக்காரு. இந்த வார்த்தை சரியா?
என்ன
அடிப்படை அடிப்படை அறிவு கூட இல்லையான்னு சொல்லி உதயநிதி
அதாவது அவர் ஒரு கட்சியில இருக்கிறார். அந்த கட்சியினுடைய கொள்கை அவருக்கு தெரியும், கூட்டணி தெரியும், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அந்த கட்சிக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது இப்படி கேட்பதிலே எந்த தவறும் கிடையாது.
திமுக கூட்டணியில இருக்க திருமாவளவன் அவரை கண்டிக்கிறாரா இல்லையா?
சீமான் சீமான் விவகாரத்துல சீமான்
நடவடிக்கை எதுவும்
அது அவங்க உள்கட்சி பிரச்சனை சார், அதுல நாங்க தலையிடல.
சார், திமுக விவகாரம் கேட்டிருக்காங்க
சீமான் விவகாரத்துல ஒரு நிமிஷம் சீமான் விவகாரத்துல வந்து நம்ம வருண் ஐபிஎஸ் வந்து ஐபிஎஸ் மாநாட்டுல ஒரு கருத்து வந்து சொல்றாரு. பிரிவினைவாதத்தை நம்ம ஐபிஎஸ் அதிகாரி அங்க போய் சொல்றாரு. நம்ம தமிழக அரசு இது குறித்த அறிக்கை வந்து வருண் ஐபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக அரசோட நிலைப்பாடு
அது அந்த துறையை அது அது துறையினுடைய தலைவரை பொறுத்து தெரியும்.
அதுல என்ன நடவடிக்கை சார்?
அது டிஜிபி வந்து அது துறை எது கேட்டாலும் கேட்டு அதுக்கு என்ன செய்வோம் அது படி பேசுவோம்.
சார், சீமான் வந்து இனிமேல் நேரடியா மோத முடியாம வறுமை கேஸை வச்சு பேச வைக்கிறாங்க ஆட்சி அதிகாரம் சொல்லி.
ஏங்க நாங்க ஏங்க நேரடியா மோதுறதுக்கு என்னங்க அது? நாங்க மிக சக்தி வாய்ந்த கட்சி, அவங்க சாதாரணமான கட்சி. அவங்க இப்பதான் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கதா அவர் சொல்றாரு. அங்க இருக்கவங்க பூரா அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் ஏன் அவரோட நேரடியாக மோதுவதற்கு எங்களுக்கு என்ன பயம்?
இதுல அதை கடந்து ஒரு அரசியல் கட்சியா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பேச.
சட்டத்துல இருக்க இடம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ அரசியல் கட்சியிலும் ஒன்றிணையன்னு சொல்றாங்க.
அதாவது தனிப்பட்ட முறையில அவருக்கு தாக்குதல்கள் உண்டா? தனிப்பட்ட முறையில் தனி மனிதன் தன்னுடைய உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்கு தனி மனிதனுக்கு அரசியலமைப்பு சட்டப்படி உரிமை உண்டு. அவர் அரசு அதிகாரியாக இருந்தாலும் தன்னுடைய தனி மனித உரிமையை காப்பாற்றிக் கொள்கிற உரிமை அவருக்கு உண்டு.
இந்த தனியாதிபதி வந்து காப்பாற்றுகிறது வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படிங்கிற ஒரு வந்து மாநாட்டு ஐபிஎஸ் அதிகாரி மாநாட்டு அவர் வந்து
எங்க பேசுறாங்க? மாநாட்டுல போய் பேசுறாங்க.
அது வந்து அப்ப வந்து ஒன்றி ஒன்றிய அரசு அது பற்றி குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கவனம் கொடுத்தா இல்லையா?
நீங்க அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு.
நம்ம அந்த தொடர்
அந்த மக்கள் நலன் சார்ந்த கேள்விகள் பதிலளிக்க வேண்டிய அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலளிக்காம வந்து வழக்கு தொடரும்னு சொல்றாரு. இது எப்படி நியாயம் கேட்டாங்க அண்ணாமலை கேட்டு.
சார், பர்சனலா கேள்வி கேட்டா வழக்கு தொடரணும்னு சொல்றது தப்பு இல்லை. அது நீங்க பொதுவான கேள்விகளை கேட்டா அதற்கு பதில் சொல்ல தயார்.
அதானி நிறுவனம்.
சொந்தமான கேள்விகளை எல்லாம் கேட்கிற போது நாங்க வழக்கு தொடர வேண்டும் சொல்றதுல தவறே கிடையாது.
சார், அதுல சார் அதானி நிறுவனத்தோட தமிழ்
அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க நாங்க கேட்ட கேள்வி கேட்டது வந்து பதில் சொல்றது வந்து அதானி வந்து முதல்வர் சந்திச்சாரா இல்லையா நாங்க வந்து கேள்வி கேட்டோம்.
அதை சந்திக்கவில்லைன்னு சொல்லிட்டாரே.
அதை
சார் அதை தான் சொல்றாங்க. அதானி நிறுவனம் வந்து தமிழ் தமிழ்நாடு மின்சார வாரியம் எவ்வளவு
அவங்களுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இல்லைங்க,
பமான ஒப்பந்தம்
என்டிபிசி
இந்த பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது போடப்பட்ட ஒப்பந்தம் அதுதான் தொடர்ந்து வருகிறதே தவிர நாங்கள் புதிதாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை.
ஒப்பந்தம் பண்ணி வெளிப்படை.
அது ஏழு ரூபா ஒரு பைசாவுக்கு அவங்க வாங்குறதுக்கு போட்ட ஒப்பந்தம் தான் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கிறதே தவிர நாங்க போட்ட ஒப்பந்தம் கிடையாது. அந்த ஒப்பந்தம் தான் நீடித்து இருக்கு. இல்லைன்னா இப்போ வந்து மின் தட்டுப்பாடு வந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதை நாங்கள் சில சமயங்களில் தொடர வேண்டிய கட்டாயம் இருக்கிறதே தவிர வேறொன்றும் கிடையாது. தவிர நாங்கள் புதிதாக அதானியை அழைத்து வரவில்லை. அதானியை அழைத்து வந்தது அதிமுக. அவர்களை கேள்வி கேட்காமல் எங்களை கேட்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது?
கொடநாடு கொலை சசிகலாவையும்
எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கலாம் என்று உத்தரவு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருக்கிறது.
இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேச்சு தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி விரிவாக பதிலளித்து வரக்கூடிய காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.